வணக்கம், Ls Comatha சேனல்லேருந்து பேசுகிறேம்மா. அதை பாருங்கள், இன்றைக்கி ஒரு காம்போ பார்க்கலாம். கீரை கூட்டு, சிறுகீரை கூட்டு, கருணக்கிழங்கு வறுவல், ரசம். சமையல் பார்க்கலாம் பாருங்கள். நான் செஞ்சுக்கினே சொல்கிறேன் என்னென்ன செய்கிறேன்னுட்டு. கருணக்கிழங்கு கட் பண்ணிட்டோமா. நான் குக்கரில் போடலை, நான் இதிலே வேக வச்சிடறேன் பாத்திரத்துலேயே. அரிசி கழுவுற தண்ணியில் கழுவிட்டேன். காரில் கொஞ்சம் கம்மியாக இருக்கம்மா, கழுவிட்டேன். நான் மூடுறேன், வேகட்டும். வெந்த உடனே எடுத்துடலாம். அவ்வளோ கொதிக்குதுமா. அரிசி போட்டு, அரிசி நீங்கள் போடுமா, கரண்டியில் கூட எடுத்து போட்டுக்கோங்கம்மா. ஏன்னா கையில் கீழே தெரிக்கும். கரண்டியில் கூட எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு சாதத்தை கலரி விடுங்கம்மா. எல்லாம் அடியில் அடி அரிசி இப்போ நின்றுடும். ஒரு பக்கம் வேகும், ஒரு பக்கம் வேகாது. தண்ணிக்கு ஓலை கொதிக்கட்டும். அப்புறமா கருணக்கிழங்கு வேக வச்சுருக்கேன். கீரை வந்து சிறுகீரைம்மா அலசி வச்சுட்டேன். நான் இப்போ வந்து பொடியை அரிஞ்சு போட சொல்ல தான் அரிஞ்சு பொண்ணெல்லாம் கருத்துடும். அதுக்கு தேவையானது பாருங்கள், வெங்காயம், ஒரு வெங்காயம், 2-3 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வச்சுருக்கேன் நசுக்கி போடுறதுக்கு. தேங்காய் கொஞ்சம் வச்சுருக்கேன். துவரம் பருப்பும், ரேஷன் துவரம் பருப்பும் சிறு பருப்பும் குட்டி டம்ளரில் அரை அரை டம்ளர் எடுத்து அரை மணி நேரம் ஊற வச்சுட்டோமா. அதை நான் குக்கரில் போட போகிறதில்ல, கூட்டுன்றதுனால கடையில் தான் போட்டு வேக வைக்க போகிறேன். பார்த்துக்கோங்க எப்படி வேக வைக்கிறேன்னுட்டு. கருணக்கிழங்கு வந்துடுச்சு. கருணக்கிழங்கு வந்துடுச்சு பாருங்கள். எடுத்து கொட்டிக்கிட்டு வெந்துடுச்சு கருணக்கிழங்கு. எடுத்து கொட்டிக்கிறேன் பாருங்கள். கொட்டிக்கிறேன். கொட்டின்னு அந்த பாத்திரத்துலேயே கீரை தாளிச்சிக்கிறேன். கீரை பருப்பு போட்டு வேக வச்சுட்டு தான் தாளிக்க போகிறேன். அப்போ ஊற போகிறேன். தான் தண்ணி ஊற்றிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு கீரை போடுறேன். பருப்பு போடுறேன் பாருங்கள். கீரை போட்டுட்டு பருப்பு போடுறேன் பாருங்கள். கொஞ்சம் சூடாகட்டும் தண்ணி. அதுக்குள்ளே ரசத்துக்கு வந்து புளி ஊற வச்சுருக்கேன். கொஞ்சமாக அதில் எடுத்து போட்டு நான் இந்த கருணக்கிழங்கு கொஞ்சம் புளி ஊற்றினோம்னா காரில் இருக்காது. அதுக்கு அதிலே கொஞ்சோண்டு எடுத்து போட்டு கரைச்சிக்கிறேன். நான் கரைச்சிக்கிட்டு அந்த புளியை திப்பிலே எடுத்துடலாம். கொஞ்சம் கரைச்சா போகிறோம். புளி அதே ரசத்துக்கு ஊற வச்சுக்கிறேன் நான். அந்த புளியை நான் ரசத்துக்கு வச்சுக்கிறேன் பாருங்க. அவ்வளோதான். கொஞ்சமாக கரைச்சிக்கணும். ரொம்ப போட்டிங்கன்னா புளிக்குமா. அந்த காரில் இருக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் புளி கொஞ்சம் ஊற்றிட்டு பாருங்கள். ரசத்துக்கு உப்பு போட்டுக்கிறேன். இதுக்கு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம் கருணக்கிழங்குக்கு. தண்ணி காஞ்சிடுச்சு பாருங்கள். பருப்பு போட போகிறேன் பாருங்கள். பருப்பு போடுறேன். பருப்பு போடுறேன் பார்த்தீங்களா? போடுறேன் பாருங்கள். ஊற வச்ச பருப்பு அதில் போட்டுடுறேன்.
பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் கழுவி ஊற வச்சிட்டேம்மா. அந்த பருப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அதனால் கழுவி ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கலாம் கூட பரவாயில்ல, நீங்கள் அப்படியே கூட போடலாம், வெந்துடும். நான் சீக்கிரம் வெந்துடும்ன்றதுக்காக நான் போட்டிருக்கேன். அதிலே வெங்காயம் பச்சை மிளகா ரெண்டும் போட்டேன் பாருங்கள். ரெண்டும் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுறேன் பாருங்கள். தக்காளி நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்கம்மா, ஒரு தக்காளி போடலாம். நான் போடலை, கூட்டுன்றதுனால. உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும்னா நீங்கள் ஒரு தக்காளி போட்டுக்கலாம். அந்த ஸ்டேஜில் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அவ்வளோதான், மூடிடுங்க. வெந்தோடனே தான் நம்ம கீரை போடணும். பாதி வெந்துடணும் பருப்பு, அப்புறம் கீரை போடலாம். கொஞ்சம் தக்காளியே போட்டு 2 தக்காளி போட்டு கரைச்சிட்டேன் அந்த ரசத்துக்கு. கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியும் போட்டு கரைச்சிட்டேன். நல்லா கரைச்சிடுங்க. தக்காளி நல்லா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கு. கொஞ்சம் இல்லைன்னா சூடு பண்ணி, கொஞ்சம் சூடு பண்ணிட்டிங்கன்னா தக்காளி நல்லா வெந்துடும். வச்சுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் கரைச்சிக்கோங்க. அரைச்சி ஊற்றினா நல்லா இருக்காதுமா. சில பேர் அரைச்சி ஊற்றுறாங்க, அது அரைச்சி ஊற்றினா குழ குழன்னு இருக்கும், ஒரு மாதிரி பசுறு வாசனை வர மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. கையில் கரைச்சிட்டு போட்டிங்கன்னா தான் தக்காளி நல்லாயிருக்கும். தக்காளி நல்லா தான் இருக்கனால நான் கரைச்சிட்டே போடுறேன். நான் கரைச்சிட்டு சாதம் இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகலை. கீரை வந்துமா நீங்கள் போட சொல்ல கட் பண்ணுங்கள், இல்லைன்னா கருப்பாயிடும். கீரை முன்னாடியே அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா கழுவி வச்சுடுங்க. நீங்கள் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பொடியாக கட் பண்ணிவிட்டு கத்தியில் கட் பண்ணுறதுனால இப்படி தான் கட் பண்ணணும். மணம் மேலே வச்சு பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா முதல்ல அரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா கருப்பாயிடும் கீரை. போடுறதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் கட் பண்ணணும். பச்சையாக இருக்கும் நம்ம இதில் பண்ணுறது. குக்கரில் பண்ணால் கொஞ்சம் கலர் மாறிடுறதுனால நான் குக்கர் இதில் பண்ணுறேன் பாருங்க. அதே டைம் தான் ஆகும் இதுக்கும், அதே டைம் தான் ஆகும். பொடியாக அரைச்சிக்கோங்க. கீரையை பொடியாக அரைச்சிட்டு பொடியாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இப்படி பிடிச்சி ரெண்டாக அரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக இருக்கும் அரியறதுக்கு. அரிஞ்சிடுங்க. கத்தியில் கட் பண்ணாலும் கட் பண்ணலாம் நீங்கள். பாருங்கள், பருப்பு வெந்துருச்சு பாருங்கள், பாதி வேக்காடு வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ தான் நம்ம வந்து கீரையை போடணும். அதில் கீரையை போட்டுட்டு கலராமல் அப்படியே மூடி வைக்கணும். நம்ம உப்பு போட்டுட்டு கலர்னின்னா பருப்பு மேலே வந்துடும், கீரை மறுத்து போய்டுது பாருங்கள். அது போட்டுட்டு உப்பை போட்டு மூடிடுங்க, அப்புறம் கலரி விடலாம். உப்பு மேலே போட்டு லைட்டாக உப்பு மேலே போட்டு கொஞ்சமாக போடுங்க. உப்பு தாங்காது, கொஞ்சமாக போடலாம் உப்பு. உப்பு பார்த்திங்களா, கொஞ்சமாக போட்டுருங்க, ரொம்ப போடாதீங்க. வேணும்னா கூட நம்ம அப்புறம் போட்டுக்கலாம். கீரைலாம் அந்தளவு உப்பு இழுக்காதுமா. மூடிடுங்க. நான் வெந்தோடனே நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இதுன்னு சொல்லிட்டு. கருணக்கிழங்குக்கு காரம் போட்டுடலாம். கொஞ்சோண்டு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள் நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போடுறேன். உங்களுக்கு வெறும் மிளகாத்தூள் போட்டால் ரொம்ப காரமாக இருக்கும். நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் போடுறேன். 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டுட்டு இது பாருங்கள், நல்லா கலந்துட்டு கொஞ்சம் தலை தலை இருந்துச்சுன்னா கலர்றதுக்கு நான் காரம் சேர்க்கறதுக்கு நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுப்பேன் நான். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கின்னு புளி தண்ணியை ஊற்றிக்கிறேன். பாருங்க, அவ்வளோதான். அதை கரைச்சிட்டு நல்லா அந்த கருணக்கிழங்கை போட்டு நல்லா பரட்டிக்கோங்க. அவ்வளோதான். உப்பு காரம் பார்த்துக்கோங்க, உப்பு காரம் கரெக்டாக இருக்கும். அப்படியே கருணக்கிழங்கை போட்டு கொஞ்சமாக இருக்கே, நான் மொத்தமாக போட்டு கலந்துட்டோமா. நீங்கள் நிறையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றுக்காக போட்டு கலந்து வச்சுக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் இருக்குது, அதனால் நான் நேக்காக போட்டு கலந்துட்டேன். கருணக்கிழங்கு வந்து ஃபுல்லாக வேக குழ குழன்னு ஆகக்கூடாதுமா, கொஞ்சம் நெட்டாக வெந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும் வறுத்து எடுக்கிறதுக்கு. பாருங்கள், அவ்வளோதான். கலந்து எடுத்து வச்சுட்டிங்க. நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுட்டு எப்போ வேணுமோ நீங்கள் வறுத்துக்கலாமா. நீங்கள் சூடாக சாப்பிட சொல்ல கூட வறுத்துக்கலாம். நீங்கள் நல்லாயிருக்கும். நாளைக்கு கூட வறுத்துக்கலாம். அதை வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்படி ஃப்ரிட்ஜில் மூடி வச்சிட்டிங்கன்னா நாளைக்கு கூட வறுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். சாம்பாருக்கு, ரசத்துக்கு, கீரைக்கு, கருணக்கிழங்கு எல்லாத்துக்குமே இந்த பருப்பு போட்டு பண்ணுற எல்லாத்துக்குமே ஆப்டாக இருக்கும். சாதமாக வெந்துருச்சு. சாதம் வடிச்சிடு, சாதமே வெந்துருச்சு. கீரை பாருங்கள், கீரை இப்போ தான் கலரி விட்றேன். கலரி விட்டுட்டு இதை பாருங்கள், கலரிட்டு இன்னும் கொஞ்சம் மூடிட்டு கீரை கொஞ்சம் வெந்து தம்மா தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், கலரி விட்டுருக்க மாதிரி கலர்றேன் பார்த்தீங்களா? அடியில் போட்டு இந்த கீரையை மேலே அள்ளி தள்ளிட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். கீரை வெந்தோடனே நம்ம தேங்காய் போட்டு தாளிப்பு போட வேண்டியது தான். கூட்டு ரெடி ஆகிடும். ஈஸி தான்மா, உடம்புக்கு ரொம்ப நல்லது கீரை. சிறுகீரை, அரைக்கீரை, எந்த கீரை வேணாலும் இந்த மாதிரி பண்ணலாமா.
எல்லாம் பாருங்கள், குழந்தை மத்தியானத்தில் சாப்பிட்றமான்னு பாருங்கள்.
பாலக்கீரை, பசலைக்கீரை, அரைக்கீரை, எந்த கீரைனாலும் இந்த மாதிரி பண்ணலாம். கூட்டு நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. சாதமும் வெந்துருச்சு.
மிளகு, சீரகம்,
பார்த்து வடிக்குமா, வடிக்க சொல்ல சாதம் வடிக்க சொல்ல அவ்வளோதான். சாதம் வடிச்சாச்சு. பாருங்க, கீரையும் வெந்துடுச்சு. கீரையும் வெந்துடுச்சு பாருங்கள், கீரையும் வெந்துடுச்சு.
நம்ம கீரை வெந்துடுச்சு. தேங்காய் போட்டுறேன் பாருங்கள்.
கொஞ்சம் தேங்காய் அரைச்சி
தேங்காய் போட்டு கொஞ்சம் கொதிக்கிட்டோம். தேங்காய் போட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே தாளிச்சிட்டு இறக்கிட வேண்டியதுதான் பாருங்கள். தாளிச்சிக்கலாம். கீரை தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கோமா. எண்ணெய் காயிட்டு வந்துட்டு கடுகு போட்டுடலாம். காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிடலாம். பச்சை மிளகா போட்டிருக்கோமா. காஞ்ச மிளகா 2 காஞ்ச மிளகா போட்டால் போதும். 2-3 பச்சை மிளகா போட்டிருக்கேன் நான். கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து போடுங்க. எல்லாம் உளுந்து கருத்துடும். கடுகு பொரிஞ்சோடனே உளுந்து போடுங்க.
உளுந்து ரெண்டு ரெண்டு சீரகம், காஞ்ச மிளகா ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கணும். போட்டுட்டு தோலோட தான் பூண்டு போடுறேன் நான். கீரைக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த பாருங்க, நான் தோலோட போட்டு நல்லா செவந்த உடனே எடுத்து போட்டுக்கலாம். ஆனால் நான் கடலை எண்ணெய் இப்போ ஊற்றிருக்கேம்மா, அதனால தான் கொஞ்சம் பொங்குது. கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன், அதனால தான் கொஞ்சம் பொங்குது. ஆனால் இது பண்ணாதீங்க, கடுகு கொஞ்சம் லேட்டாக தான் பொரியும். கடலை எண்ணெய் மட்டும் கொஞ்சம் ஈரப்பசம் இருக்கும் அதில், அதனால் கொஞ்சம் லேட்டாக தான் பொரியும். மற்றபடி நம்ம ரீஃபண்ட் ஆயிலாம் ஊற்றினா டக்குன்னு பொரிஞ்சிடும் கடுகு. இது கொஞ்சம் நம்ம நல்லெண்ணெய் கடலெண்ணெய்லாம் ஊற்றினா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் பொரியும். பாருங்க, அவ்வளோதான், கூட்டு ரெடி ஆகிடுச்சுமா. போட்டுட்டு உடனே மூடிவிடுங்க. அந்த தாளிப்பு வாசனை உள்ளவே இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பாருங்கள், கீரை பச்சையாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம குக்கரில் போட்டோம்னா அந்த கலரும் மாறிடும். நமக்கு ஒன்றும் அதே டைம் தான் ஆகுது. இது
மூடி
செஞ்சுட்டேன். இது வந்து சப்பாத்திக்கு தோசைக்கு கூட சூப்பராக இருக்கும்மா. இது இட்லிக்கு இல்லை, சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லாயிருக்கும். இந்த பன்னு குண்டு குண்டு தோசை மாதிரி ஊற்றிட்டு தொட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இது நெய் போட்டு சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம், எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம். காரக்குழம்புக்கு, கீரைக்கு, இது ரசத்துக்கு, எல்லா தயிர் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அது பாருங்கள், கீரை கூட்டு தாம்மா எண்ணெய் ஊற்றிருக்கேன் ரசம் தாளிக்கிறதுக்கு.
கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ரெடி ஆயிடுச்சு.
கடலை செக்கெண்ணெய்மா அது. காஞ்ச மிளகா நான் இதில் அரைச்சிட்டேன், அதனால் நான் ஒன்று தான் போட்டிருக்கேன். சிம்மில் வச்சு ரசம் மட்டும் சிம்மில் வச்சு நுர கட்டி வர சொல்ல இறக்கிடணுமா ரசம். ரொம்ப ஃபாஸ்ட்டில் வச்சு கொதிக்க விடாதீங்க. அவ்வளோதான், கொதிக்க வச்சு இறக்கிடலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சோண்டு பெருங்காயம் போடுறேன். அதில் போடல நான் ஃபஸ்ட்டு. இப்போ கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் பெருங்காயம் கொஞ்சம் போடுறேன். நல்லா நுர கட்டி ஒரு கொதி வருது, நான் எடுத்துடுறேன். மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் மல்லியும் போட்டுடலாம். போட்டுட்டு ரசத்தை மூடிடலாம். சூடு தவா சூடு கருணக்கிழங்கு போட்டு கொடுத்தா போட்டுறேன். சூடு ஏற்ற தவா. இந்த மாதிரிம்மா கருணக்கிழங்கு போட்டு சிம்மில் வச்சு சின்னதாக வச்சு வருங்கம்மா, நல்லாயிருக்கும். இதில் வேணால் நீங்கள் உடச்சக்கல்ல பொடி பண்ணி போட்டுக்கலாமா, நல்லாயிருக்கும். என்கிட்ட உடச்சக்கல்ல இல்லைனாலும் போடலை, கொஞ்சம் பொடி பண்ணி போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் மேலே.